வணக்கம், drsj hottv வரவேற்கின்றேன். ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் என்ன பழங்கள்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு. இது ஒரு $1 மில்லியன் கேள்வி. நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருப்பவர் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, சர்க்கரை வியாதி இருந்தால் முதல்ல பழங்கள் சாப்பிடலாமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. ரெண்டாவது, என்ன மாதிரியான பழங்கள்லாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது. பல பேர் வந்து சர்க்கரை வியாதின்னு ஒன்று கண்டறிஞ்சதுலேருந்து பழங்களே தொடுறதே கிடையாது, இது சர்க்கரையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு அது ஒரு தவறான அணுகுமுறை. பழங்கள் சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் கட்டாயம் சாப்பிடணும். என்ன காரணம்னா, பழங்களில் அதிகமான வைட்டமின்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. இது சர்க்கரை வியாதிகளுக்கே உரிய விட்டமின் டெஃபிஷியன்சி, இது வராமல் தடுக்கும். கை கால் எரிச்சல், பாதங்கால் எரிச்சல் வருவதை தடுக்கிறது. ரொம்ப உடல் சோர்வு, மயக்கம், கிறுகிறுப்பு, இந்த மாதிரி எப்போவுமே டயர்டாக இருக்கிற ஃபீலை கம்மி பண்ணுறதுக்கு பழங்கள் பேருதவியாக இருக்கிறது. எனவே சர்க்கரை வியாதி இருந்தால் கட்டாயம் பழங்கள் சாப்பிடணும். இந்த பதிவில் என்னெல்லாம் பழங்கள் சாப்பிடலாம், ஏன் சில பழங்கள் நம்ம தவிர்க்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்பர் 1, பழங்கள் சர்க்கரை வியாதி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த பழங்களில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதாவது ஒரு பழம் சாப்பிடும்போது அந்த பழத்தினால் கிடைக்கக்கூடிய சர்க்கரையின் செறிவு எவ்வளோ இருக்குது, அது எவ்வளோ சீக்கிரமாக நம்ம பிளட்டில் அப்சர்வ் ஆகுது, இதுதான் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை தீர்மானிக்கக்கூடியது. ரெண்டாவது, பழங்கள் போர்ஷன் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். நிறைய குவான்டிட்டி ஒரே டைமில் சாப்பிடாம அளவாக சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் எடுத்துக்கக்கூடிய பழங்களில் நான் ஒரு 5 பழங்கள் நான் சொல்கிறேன். இது காமனாக நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பழங்கள். சாப்பிடக்கூடாத ஒரு சில பழங்களும் சொல்கிறேன். சாப்பிட வேண்டிய பழங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே அட்வைஸ் பண்ணுறது சர்க்கரை இருப்பவர்களுக்கு கொய்யா பழம். இந்த கொய்யா பழத்தோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் மற்ற எல்லா பழங்களை விட குறைவான கிளைசிமிக் லெவல் இருக்கக்கூடியது. 12 to 24 தான் இதோட கிளைசிமிக் லெவலில் இருக்குது. அதே மாதிரி கோவாவில் கிளைசிமிக் லெவல் மட்டும் கம்மியாக இல்லை, இதில் நிறைய ஹை ஃபைபர் இருக்குது. ஸோ நீங்கள் கோவா சாப்பிட்டுட்டு வேறு ஏதாவது சாப்பாடோ அல்லது இட்லியோ வேறு ஏதாவது நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா கூட அதனால் கிடைக்கக்கூடிய குளுக்கோஸ் உள்ள அப்சார்ப்ஷன் நடக்கிறதும் ஸ்லோவாக இருக்குது because of high fibre. எனவே கொய்யாப்பழம் தினமும் 2 கொய்யாப்பழம் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரே டைமில் எடுக்காமல் காலை ஒன்று மாலை ஒன்று அந்த மாதிரி தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கொய்யாப்பழம் எடுக்கும்பொழுது ரொம்ப பழுத்த பழமாக இல்லாமல் ஓரளவுக்கு அரை பழுத்த அளவுக்கு எடுக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு பழமும் ரொம்ப அதிகமாக பழுத்து எடுக்கும் பொழுது அதில் சுகர் கண்டென்ட் அதிகம். எனவே ஒரு அரைகுறையாக பழுத்த பழங்களை தேர்வு பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கொய்யாப்பழம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் இருக்காது, கை கால் எரிச்சல் வராமல் இருக்கும், உடல் சோர்வு வராமல் இருக்கும். எனவே தாராளமாக சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் கொய்யாக்காய் மற்றும் லேசான பழமாக தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரேங்க்கு கொடுக்கணும் அப்படின்னா கொய்யாப்பழம் தான் நான் கொடுப்பேன் டயபெட்டிக். ரெண்டாவது ஆப்பிள். டெய்லி ஒரு ஆப்பிள் சர்க்கரை எந்த லெவலில் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒன்று, உணவுக்கு முன்னாடி இந்த ஆப்பிள் எடுத்துகிட்டு சாப்பாட்டு அளவு கம்மி பண்ணலாம். அல்லது இடை உணவு நேரத்தில் 11 மணிக்கோ மாலை 4 மணி நேரத்துக்கோ 4 மணி அளவிலோ 2 உணவுக்கு இடைப்பட்ட டைமில் ஒரு ஆப்பிள் தாராளமாக சாப்பிட்லாம். கிளைசிமிக் லெவல் ஆப்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பிலோ 20 தாராளமாக நீங்கள் ஒரு ஆப்பிள் டெய்லி எடுத்துக்க முடியும். மூன்றாவது, all type of citrus fruits எடுக்கலாம். விட்டமின் சி அதிகம், அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட் அதிகம், ஜீரணத்தை மேம்படுத்தக்கூடியது சிட்ரிக் ஃப்ரூட்ஸ். அதில் நம் லீடிங்கில் இருக்கிறது ஆரஞ்சு, சாத்துக்குடி, கிரேப்ஸ். இது மூணுமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். போர்ஷன் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறனால ஆரஞ்சு எடுத்திங்கன்னா தினமும் ஒன்று எடுக்கலாம், சாத்துக்குடினா டெய்லி ஒன்று எடுக்கலாம். கிரேப்ஸ் திராட்சை எடுத்திங்கன்னா உங்கள் ஒரு கை எடுத்தால் எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இதில் கிளைசமிக் லெவல் இதுவும் below 20. At the same time உங்களோட டைஜஷன் பெட்டராக இருக்கும். மற்ற உணவுகளுடைய அப்சார்ப்ஷன் சீராக இருக்கிறதுக்கும் இந்த சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் உதவுது. ஏன் சிட்ரிக் ஃப்ரூட்ஸை நான் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு நிறைய ஆங்கில மருந்துகள் போடுவீங்க, மெட்ஃபார்மின் அது இது மாத்திரை மருந்து போடுறோம். இந்த ஒரு சில காம்பினேஷன் ஆஃப் மெடிசன்ஸே விட்டமின் டெஃபிஷியன்சி உண்டு பண்ணுது அப்படின்னு நிறைய ஸ்டடீஸ் இருக்குது. எனவே விட்டமின் சி மற்றும் மற்ற விட்டமின்கள் இருக்கிறதுனால சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி டெஃபிஷியன்சி வராமல் பாதுகாக்குது. உடல் சோர்வு அண்ட் ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கக்கூடிய, சாத்துக்குடி எடுக்கிறீங்க, ஒரு ஆரஞ்சு எடுக்கிறீங்க, இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. குறிப்பாக சிட்ரிக் ஃப்ரூட் எடுக்கும்போது, ஆரஞ்சோ இல்லை சாத்துக்குடி எடுக்கும்போது ஜூஸாக எடுக்காமல் முழு பழமாக அந்த பல்ப்ஸாக எடுத்துக்கிறத நான் அட்வைஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த பல்ப்ஸில் ஃபைபர் இருக்குது, அது டைஜஷனுக்கும் அதே மாதிரி உங்களோட மலச்சிக்கல் இல்லாமல் மலம் வந்து ஒரு பல்காக ஃபார்ம் ஆகிறதுக்கு இந்த ஃபைபர் உதவுது. நீங்கள் ஜூஸாக எடுக்கும்போது ரொம்ப குயிக்காக அப்சர்வ் ஆகும், சீக்கிரமாக சுகர் லெவல் ஸ்பைக் ஆகும். அதே சமயத்தில் பழமாக முழு பழமாக மென்று சாப்பிடும் பொழுது உள்ளே போனதுக்கப்புறம் உள்ளே டைஜஸ்ட் ஆகிறதும் சுகர் ஸ்பைக் ஆகிறதும் ரொம்ப சீரான வேகத்தில் இருக்கிறதுனால சுகர் லெவலில் எந்த பெரிய மாற்றமும் ஏற்படாமல் இருக்கும். எனவே ஃப்ரூட் ஜூஸை விட ஓல் ஃப்ரூட்டாக எடுக்கிறது தான் நான் முழு பழமாக எடுக்கிறத நான் அட்வைஸ் பண்ணுறேன். அடுத்தது ஆல் டைப் ஆஃப் பெர்ரிஸ். அதாவது பெர்ரிஸ்னால் என்ன, கிரான்பெரியாக இருக்கலாம், அல்லது வந்து ஸ்ட்ராபெரிஸாக இருக்கலாம், ப்ளூபெர்ரிஸ், இந்த மாதிரி இதெல்லாம் அதிகம் நம்ம பயன்படுத்தாத பழங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷனில் நான் சொல்கிறேன். பெர்ரிஸ் எல்லாமே கிளைசிமிக் லெவல் லெஸ் தேன் 30, தாராளமாக பெர்ரிஸ் வகை பழங்களை எடுத்துக்கலாம். பேரிக்காய் சீசனில் மட்டும் கிடைக்கக்கூடியது, பட் பேரிக்காய் கிளைசிமிக் லெவல் ரொம்ப கம்மி, அதே சமயத்தில் எளிதில் டைஜஸ்ட் ஆகக்கூடியது. அதே மாதிரி சாப்பிடக்கூடிய பழங்களில் அவகாடோ, வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அவகாடோ தாராளமாக டெய்லி ஒரு அவகாடோ வரைக்கும் சாப்பிட்லாம் நீங்கள். கிளைசிமிக் லெவல் கம்மி, நிறைய விட்டமின்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடியது, நல்ல நியூட்ரிஷியஸான ஒரு ஃப்ரூட் அப்படின்னா அவகாடோ எடுத்துக்கலாம். ஸோ அது அதிகமாக புழக்கத்தில் இல்லை, ஆனால் கிடைக்கிறவங்க தாராளமாக வாங்கி அஃபோர்டபுளாக இருந்ததுன்னா சாப்பிட்டுக்கலாம். அவகாடோ சாப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் ஒரு ப்ரோட்டீனும் கூட வச்சு ஒரு மீலாகவும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். சீசனில் கிடைக்கக்கூடிய நாவற்பழம், நாவற்பழம் இயல்பாகவே சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுகள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஸ்டடீஸ் அதுக்கு இருக்குது. அதே சமயத்தில் நாவற்பழ கொட்டையிலிருந்து வரக்கூடிய நாவற்பழ கொட்டை பொடி, இந்த பொடியானது பிளட் சுகர் லெவலை கம்மி பண்ணும். உணவுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த நாவற்கொட்டை பொடியினுடைய பயன்கள் பற்றி தனி வீடியோ கூட பதிவிட்டுருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், உள்ளே போய் பாருங்கள். எனவே நாவற்பழம் அந்த சீசனில் கிடைக்கும் பொழுது தவறாமல் வாங்கி சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 5 நாவற்பழம் வரைக்கும் ஒரு சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் சாப்பிட்டுக்கலாம். அளவாக சாப்பிடக்கூடிய பழங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய முலாம்பழம் மற்றும் தர்பூசணி, இது ரெண்டும் சாப்பிடலாம். பட் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் சாப்பிடலாம். ஒரு பீஸ் அளவுக்கு, ஒரு நம்ம தர்பூசணி கட் பண்ணால் ஒரு பீஸ் அளவுக்கு ஒரு சர்க்கரை வியாதி பொருள் சாப்பிடலாம். அதிலெல்லாம் பெரிய அளவுக்கு சர்க்கரை கூடாது. அதுவும் முழு பழமாக மென்று சாப்பிட்றதுனால இந்த அதிகமான நீர்ச்சத்து தான் அதில் இருக்க தவிர கிளைசிமிக் லெவல் 30 to 40 வரைக்கும் இருக்குது. மற்ற பழங்களை விட இது கிளைசிமிக் லெவல் கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் குறைவான போர்ஷனில் நீங்கள் தர்பூசணி சாப்பிட்லாம். முலாம்பழம் எடுத்துக்கலாம். முலாம்பழம் ஜூஸாக குடிக்கிறீங்க அப்படின்னா சர்க்கரை சேர்க்காம வெறும் முலாம்பழம் ஜூஸாக எடுத்துக்கிறீங்கன்னா 200 ml வரைக்கும் இடை உணவு நேரத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம். அதிகபட்சம் ஒரு 30லேருந்து 40 பாயிண்ட் தான் உங்களோட சுகர் லெவலில் சேஞ்சஸ் இருக்கும். அதை தவிர பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. ஸோ இதெல்லாம் அளவாக சாப்பிடக்கூடிய இனிப்பு சுவை இருக்கும், பட் இருந்தாலும் அளவாக சாப்பிட்டுக்க வேண்டிய பழங்கள். ஸோ இந்த பக்கம் சாப்பிடக்கூடாத பழங்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ஒரு சில பழங்கள் சொல்லலாம். மாம்பழம் ரொம்ப ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ், சாப்பிட்றதை தவிர்க்கலாம். வாழைப்பழம் ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதுவும் சாப்பிட்றதை தவிர்க்கலாம். பைனாப்பிள் அன்னாச்சி பழம் கிளைசிமிக் லெவல் அதிகம் தான், அதுவும் சாப்பிட்றதை தவிர்க்கலாம். பலாப்பழம் கிளைசிமிக் லெவல் அதிகம், சாப்பிட்றதை தவிர்க்கலாம். இந்த 4 பழங்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் இதுவுமே போர்ஷன் கண்ட்ரோல் பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கிறீங்க, குறைவான அளவில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இதுவும் உங்களோட பிளட் சுகர் லெவலில் பெரிய மாற்றங்களை பெருசாக உண்டு பண்ணாது. அதாவது உங்களோட பிளட் சுகர் லெவல் ஒரு 300-400க்கு மேலே அன்கண்ட்ரோல்டாக இருக்குன்னா மேபி இந்த பழங்களை முற்றா தவிர்க்கலாம். எனக்கு ஒரு 200க்கு 250 அந்த ரேஞ்சுக்கு தான் என்னோட HbA1c 8 and below maintain பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பழங்களும், அதாவது மா, பலா, வாழை, அன்னாச்சி பழம், இந்த 4 பழமுமே குறைந்த அளவில் அடிக்கடி எடுக்காமல் வாரத்தில் 1-2 நாட்கள் கொஞ்சமாக ஆசைக்கு சாப்பிட்றதுனால பெரிய மாற்றங்கள் எதுவும் பிளட் சுகரில் இருக்காது. ஸோ இந்த பதிவோட முடிவில் 2 பாயிண்டோட முடிக்கிறேன். நம்பர் 1, பழங்கள் கண்டிப்பாக எடுக்கணும் சர்க்கரை இருக்கிறவங்க. இதனால் நிறைய டயபெட்டிக் காம்ப்ளிகேஷனை நீங்கள் தவிர்க்க முடியும். அந்த டயபெட்டிக் ரிலேட்டட் சிம்டம்ஸை நீங்கள் தவிர்க்க முடியும். எனவே கட்டாயம் எடுங்க. ரெண்டாவது, அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஃப்ரீக்குவன்சி ரொம்ப முக்கியம். ரொம்ப அடிக்கடி எப்பவும் பழமே சாப்பிட்டுட்டு இல்லாமல் அவ்வப்பொழுது பழங்கள் இடை உணவுக்கோ அல்லது சாப்பாட்டோட அளவை கம்மி பண்ணிவிட்டு சாப்பாடு நேரத்தில் சாப்பிட்றது மேலும் பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாம் முக்கியமான பாயிண்ட்டு, இந்த பழங்கள் சாப்பிடும்பொழுது பழங்கள் மட்டுமே சாப்பிட்டுட்டு ஸ்டார்விங் இருக்கக்கூடாது. பழம் மட்டுமே நான் ஒரு போர்ஷன் சாப்பிட்டுட்டு நான் எதுவுமே சாப்பிடாமல் இருப்பேன் அப்படின்னு இருக்காதீங்க. எப்போ நீங்கள் பழம் சாப்பிட்டாலும் ஒரு உணவாக நீங்கள் சாப்பிடணும்னு முயற்சி பண்ணுறீங்க, இப்போ மதியத்துக்கு நான் வெறும் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், இதனால் என் சுகர் லெவல் ஏறாமல் இருக்குன்னு ஒரு டயட்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அப்போ கண்டிப்பாக கூட ஒரு போர்ஷன் ப்ரோட்டீன் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு புரத உணவும் கூட வச்சு ஒரு பழம் ஒரு போர்ஷன் சாப்பிட்றீங்கன்னா ஒரு மீலாக அதை கன்சிடர் பண்ணலாம். ஒரு வேளை உணவாகவே நீங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம். அப்போ என்ன ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம் அப்படின்னா வேக வச்ச கொண்டக்கடலையாக இருக்கலாம், வேக வச்ச பாசி பயிராக இருக்கலாம், தட்டை பயிராக இருக்கலாம், அல்லது 2 முட்டையாக இருக்கலாம், அல்லது ஒரு அனிமல் ப்ரோட்டீன், அதாவது சிக்கன் அந்த மாதிரி பாயில் பண்ணது கொஞ்சம் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட் இல்லாமல், சோறு, இட்லி, தோசை இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் வெறும் புரதம் ஒரு பழம் எடுத்துக்கிறீங்க, ஒரு மல்டிபிள் ஃப்ரூட்ஸ் 2-3 பழங்களில் ஒரு ஒரு பீஸ் வச்சு ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு வேளை மீலாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். பிளட் சுகர் நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம்.
ஒரு சாப்பாட்டை கம்மி பண்ணி எப்படி பழம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு மீலாக சாப்பிட்டுக்கலாம்னு தனி வீடியோவாக பல வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க்கும் கமெண்டில் கொடுக்குறேன், அதையும் உள்ளே போய் பாருங்கள். ஸோ சர்க்கரை இருப்பவங்க கண்டிப்பாக பழம் சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.